திருப்பூர் மாவட்டம் பல்லடம் தாலுகா அலுவலகத்தில் ஜமாபந்தி நிகழ்ச்சி நடந்தது. இதில் திரளான விவசாயிகள் பங்கேற்றனர். குள்ளம்பாளையம் கிராமத்தில் இயங்கி வரும் தனியார் தொட்டிக்கரி ஆலையால் நொய்கல் ஆறு பாதிப்புக்கு உள்ளாகி வருவதாக குற்றம் சுமத்தினர். இதன் மீது நடவடிக்கை எடுக்காதது ஏன் என அதிகாரிகளிடம் சரமாரியாக கேள்வி எழுப்பினர். மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகளிடம் புகார் தெரிவிப்பது ரயில் முன் விழுவதற்கு சமமானது என ஆவேசமாக கூறினர்.
சார், மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தில் நான் உயிரோடு இருக்கிறேன்னு செத்த சர்டிபிகேட் கொடுத்துருவாங்க சார். இங்க இருக்கிற மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தப்பா இல்ல சார். ஒரு அதிகாரி கொச்சைப்படுத்தல. ஆனா இங்க இருக்கிற மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிங்க, நான் ஓப்பனா சொல்றேன், கள்ளப்பாளையத்துல செல்வராஜ் வந்திருக்காரு, அந்த ஒரு விவசாயி. அங்கிருந்து பிளாஸ்டிக் கழிவு போகுது, நொய்யலாத்த கெடுக்கிறாங்கன்னு சொல்லி சொல்றோம். அது வந்து தூய்மையா இருக்குன்னு சர்டிபிகேட் இவர் அடுத்த நாள் கொடுக்குறாரு. நான் சொல்றதை செத்து போயிட்டான்னு ஆராய்ச்சி கேட்டாங்கன்னா ஈஸ்வரன் செத்து போயிட்டான்னு சர்டிபிகேட் கொண்டு வந்து கொடுத்துருவாரு. இங்க இருக்கிற மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அதுக்கு தான் இருக்குதுங்க. நானே ஒரு சின்ன சமாச்சாரம் சார், இந்த இடத்துல எல்லா பத்திரிகையாளரும் கேட்டுக்கிறேன். அம்பாள் டைங்கன்னு மங்களத்துல ஒரு டையிங் இருக்கு. நைட்டு வந்து 11:30 மணிக்கு தண்ணி கொண்டு வந்து டையிங் இதில் விட்டுறாங்க ஆத்துல. நைட்டு வந்து அங்க இருக்கிற விவசாயி சொல்றாங்க, நான் போய் செல்லுல வீடியோ எடுத்து அந்த ரெக்கார்டோட, இவர் சொல்றார் சும்மா சொன்ன எப்படின்னு, நான் ரெக்கார்டோட கொண்டு போய் கொண்டு வந்து கொடுத்தேன். காலையில 11 மணிக்கு போய் உன்னை பார் சீல் வைக்க போறோம்னு சொல்லிட்டு பெருசா பணம் கைமாறிடுச்சுன்னு சொன்னாங்க சார். எனக்கு தெரியாது. ஆனா டைம் சீல் வைக்கல, அவர் மேல எந்த நடவடிக்கையும் இல்லை. அதுக்கு தான் இந்த மாஸ்கட் வெடி வெடியா போய் காலில் முள்ளேத்தி அந்த விவசாயிகளை காப்பாத்தணும், நொய்யில காப்பாத்தணும் போனவன் கேவலமாய் வந்த இவர் போனாரு, சுகமா வந்தார் அப்படின்னு பேசிக்கிறாங்க மங்கள பகுதியில.
அந்த டைம் ஓடிட்டுங்களா? இல்ல எங்களுக்கு சார், நாங்க
அதனால மாசு கட்டுப்பாடு சார், மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துல போய் சொல்றதுமே ரயில்ல போய் உளுந்து தப்பிப்பானுங்கிறது ரெண்டு சமமா நான் கருதுறேன். நீங்க மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தை பத்தி பேசாதீங்க. அது ஒரு ரெக்கார்டு இருந்தா கிட்ட எடுத்துருச்சு, நீங்க கொடுங்க அந்த ரெக்கார்டு ஏத்துக்கிறோம்.
மூணு தடவை இல்ல மூணு.